தேர்வில் தோல்வி அடைந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்களை தேர்ச்சி அடைய வைப்பதாக கூறி பண மோசடி. தனியார் மருத்துவக் கல்லூரி உதவி பேராசிரியர் உட்பட 3 பேர் கைது. மறைமலை நகர் போலீசார் நடவடிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் பகுதியில் SRM பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகிறது. இந்த பல்கலைக்கழகத்தில் மருத்துவக் கல்லூரி, சட்டக்கல்லூரி, பொறியியல் கல்லூரி, கலைக்கல்லூரி என பல்வேறு கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றன. இங்கு தமிழகம் மட்டுமல்லாது வெளிமாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் SRM பல்கலைக்கழகம் சார்பாக மறைமலை நகர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அப்புகாரில் SRM பல்கலைக்கழகத்தில் உள்ள மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ படிப்பு மற்றும் மருத்துவ மேற்படிப்பு படித்து தோல்வி பெறும் மாணவர்களிடம் ஒரு கும்பல் அவர்களை தேர்ச்சி பெற வைப்பதாக கூறி நூதன முறையில் பணம் பெறுவதாக புகார் மனு அளிக்கப்பட்டது. புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் காவல் ஆய்வாளர் கோவிந்தராஜ் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு பணம் கொடுத்த மாணவர்களிடம் தீவிர விசாரணை நடைபெற்றது. அந்த விசாரணையில் மாணவர்களிடம் நூதன முறையில் பேசி பணம் பறிக்கும் செயலில் ஈடுபட்டு வந்த மேல்மருவத்தூரில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வந்த கன்னியாகுமரியை சேர்ந்த கிங்ஸ்லி என்கின்ற வருண் கார்த்திக் 31 என்பது தெரியவந்தது. உடனடியாக அவரை கைது செய்த போலீசார் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் மாணவர்களிடம் நூதன முறையில் பேசி பணம் பறிக்கும் செயலில் ஈடுபட்டது தெரியவந்தது. தொடர்ந்து வருண் கார்த்திக்கிற்கு உதவியாக இருந்த அவரது தம்பி எழிலரசு, கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த விஜய் பிரகாஷ் 27 ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து மூவரிடம் இருந்து 13,20,000 ரூபாய் ரொக்கம் மற்றும் மடிக்கணினி, 5 செல்போன்களை பறிமுதல் செய்து செங்கல்பட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த விவகாரத்தில் வேறு யாருக்கும் தொடர்பு இருக்கிறதா என்று தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுபோன்று பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள Red Talkies YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.